வந்தே மாதரம். டாஸ்மாக்கில் ரெய்டு பண்ணுது அமலாக்கத்துறை, இது சரியில்லை, பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி திமுக காரங்களாம் பயங்கரமாக பொங்குறாங்க. அது பழிவாங்கும் நடவடிக்கையா? நான் வந்து மயிலாப்பூரில் 89 தொண்ணூறு மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டர். அப்போது ஒரு நிகழ்ச்சி நடந்தது, 90 ஆரம்பத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இப்போ கலாநிதி மாறன் இருக்கார்ல, புகழ் என்ற கலாநிதி மாறன், சன் டிவி ஓனர், அவர் வந்து நடு ரோட்டில் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிட்டு இருந்தார். நைட்டு ஒரு 12, 12:30 மணி இருக்கும். அப்போ நான் சைக்கிளில் நைட் ரவுண்ட்ஸ் போகிறேன், நான் என்னுடைய கான்ஸ்டபிளும். நிறையா கார் சீடு திருடு போகுங்கிறதுனால ரவுண்ட்ஸ் போனோம். போனால் ஒருத்தர் ரத்தம் சொட்ட சொட்ட ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கான். என்னடான்னா அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்கன்னு ஓடுறான். அப்புறம் அங்கே போய் பார்த்தா ஒரு 13 பேர், 13 15 பேர் கொண்ட கும்பல் ஒரு 3 பேர்கிட்ட ஒரே வம்பு பண்ணிட்டு இருந்தாங்க. என்னடா பிரச்சனைன்னு கேட்டால் அப்புறம் அந்த 3 பேர் கொண்ட பசங்க, சார் இப்போ கார் சாவி வாங்கி கொடுங்க சார், கார் சாவி எப்படி கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னாங்க. ஆனால் தம்பி கார் சாவியை கொடுங்களேன் அப்படின்னா, ஐயோ வேலையை பார்த்துன்னு போயா, இன்ஸ்பெக்டர் வேலையை பார்த்துன்னு போயா அப்படின்னாங்க. அப்புறம் எல்லாம் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் நான் ஒரு 4:30 மணிக்கு ஒரு ஆட்டோ டிரைவர் வந்தார். வந்து நேராக என்னண்ணா ரைட்டர் அவருக்கு தெரியும் போல இருக்குது, என்னண்ணா என்ன பிரச்சனை அப்படின்னாரு. என்னப்பா இந்த மாதிரி சாவி வாங்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு. ஒன்று அவன் போய் நேராக அவர்கிட்ட, இந்த புகழ் என்ற கலாநிதி மாறன்ட்ட, ஏய் அவங்க அப்பா யார் தெரியுமாடா, அவங்க அப்பா தியாகம் பண்ணி சுதந்திரம் வாங்கலைன்னா உங்கள் அப்பா மந்திரி ஆகிருப்பார், ஐச்சே சாவியை கொடுறா அப்படின்னு கத்துன உடனே அவன் வந்து தூக்கி சாவியை கடாசனா, நானும் கடாசனேன். நான் என் பக்கத்தில் ஒரு ஏசி நின்றுட்டு இருந்தார், அவர்கிட்ட சாவியை கொடுத்தேன். அவருடைய கார் சாவி, அம்பாசிடர் கார் சாவியை நான் எடுத்துருந்தேன், அதையும் கொடுத்துட்டேன். அப்புறம் அந்த ஏசி என்ன சொன்னார், சரி மூட்டை கட்டிங்க அப்படின்னாரு. அன்றைக்கி எனக்கு மூட்டை கட்டலை, அன்றைக்கி விட்டுட்டாங்க. ஏன்னா அங்கே ஜாஃபர் அலின்னு ஒரு டிஐஜி இருந்தார் போல இருக்கு, அவர் உளவு பிரிவு. அவர் சம்பவம் நடந்த இடத்துல என்ன நாள் நடந்ததுங்கிறத விசாரிச்சிருக்காரு. மோகன்ராஜ் ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசலைங்க, ரொம்ப டீசெண்டாக தான் இருந்தார். நம்ம ஆளுங்க தான் அவர் தாறுமாறாக திட்டினாங்க சார் அப்படின்னு சொல்லி அவர் உடனே கருணாநிதிக்கிட்ட, இப்போ அவர் மாற்றினா நல்லா இருக்கா சார், நீங்கள் மாற்றக்கூடாது, ஏற்கனவே ஜெயலலிதா லெட்டர் ஒன்று சீஸ் பண்ணி அதை வெளியிட்டு கொஞ்சம் கேவலப்பட்டிருக்கோம், அதனால் இவரை ஒன்றும் மாற்ற வேண்டாம் சார் அப்படிங்கிறாரு. சரின்னு நான் மாற்றலை. இது யார் என்று சொன்னான்னா கண்ணப்பன் நினைக்கிறேன், பேட்ச்மெண்ட் ஒருத்தர் அப்போ அங்கே இருந்திருக்காரு, அவர் தான் என்கிட்ட சொன்னார் இதை. அதுக்கப்புறம் ஜூலை மாதம் ஒரு பெரிய பணக்காரர் வீட்டில் பெரிய ரவுடித்தனம் பண்ணுறாங்க. 3 ஏழை பாலைகளை வீட்டை விட்டு அடித்து விரட்டி வீட்டை பொக்கில் நாள் இடித்து வீட்டில் இருக்க பொருளெல்லாம் ஆறு அள்ளி போட்டு கொண்டு போயிட்டாங்க. அதை பாதிக்கப்பட்டவங்க எங்கிட்ட வந்து புகார் கொடுத்தாங்க கிரைம் இன்ஸ்பெக்டரில். அதனால் பொருளை ஒருத்தருடைய அனுமதி இல்லாமல் தூக்கிட்டு போகிற திருட்டு கணக்கு. நான் ஒன்றா சம்மந்தப்பட்ட வீட்டு வேலைக்காரரை பிடிச்சி கொண்டு லாக்கப்பில் போட்டேன். அவர் ஏய் நான் யார் தெரியுமா அப்புறம் யாராக தெரிஞ்சா எனக்கு என்னடா அப்படின்னா, அப்புறம் இருந்தாலும் மறுநாள் காலையில் என்கிட்ட வந்து அந்த கேஸை வாங்கிட்டு நான் ராமேஸ்வரம் மாற்றிட்டாங்க. ராமேஸ்வரம் குற்றப்பிரிவுன்னு ஒரு புதுசாக, அதான் பிப்ரவரியில் நடந்த பிரச்சனைக்கு எனக்கு அங்கே கொண்டு போட்டாங்க. பிப்ரவரியில் அவர் போய் உள்ளே இருக்கிட்டாங்க. பிப்ரவரி ராமேஸ்வரம் குற்றப்பிரிவுன்னு ஒன்று ஆரம்பிச்சு. இதுக்கிடையில் என்னாச்சு, நான் மயிலாப்பூரில் இருக்கும்போது இந்த இபிஆரில் பத்மநாபா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார் அப்படின்னு சொல்லி என் மனைவி எனக்கு தகவல் சொன்னோன்னே நான் என் வேன் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து அவரை பார்க்குறதுக்கு. என்னை உள்ளே விட மாட்டேங்கிறார் வாசல் நின்று ஒரு பாதுகாவலர், இபிஆரில் பாதுகாவலர். ஐயோ நானே இன்ஸ்பெக்டர் தான், ஏன் மப்டியில் இருக்கனால இன்ஸ்பெக்டர் நினைக்காத ஐயா, யாராக இருந்தாலும் நாங்கள் உங்களை செக் பண்ணாமல் உள்ள விட மாட்டேன் அப்படின்னா. சரி செக் பண்ணிப்பான், செக் பண்ணி விட்டா மாடிக்கு போனேன். அங்கே இபிஆரில் பத்மநாபா தாடி இல்லாமல் உட்காந்துருந்தார்.
ஏங்க தாடி எடுத்துட்டீங்க? நான் இல்லைங்க, பிரபாகரன் நம்ம குறி வச்சுட்டாரு, என்னைக்கெல்லாம் நம்மளை போட்டு தள்ளிடுவா சார் அப்படின்னாரு. அதனால் சரி அப்படிங்களா மன்னி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதே மாதிரி 10 நாள் கழிச்சு அவரை போட்டு தள்ளிட்டாங்க. அங்கேருந்து என்ன ராமேஸ்வரம் மாற்றணும்னா நான் போய் ரிப்போர்ட் பண்ணுறேன். என்னோடய ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் என்ன போட்டிருந்தாங்கன்னா, மெடிக்கல் லீவ்லாம் போகக்கூடாது, மெடிக்கல் லீவ்லாம் போனால் கடுமையான விளைவுகள் வரும்னு சொல்லி என்னை விரட்டி விட்டுட்டாங்க. சரி சொல்லி நான் போய் ரிப்போர்ட் பண்ணிடுறேன். அப்புறம் எங்கள் அம்மா ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஐயோ விடுதலை புலிகள் அங்கேயும் ரொம்ப நிறைய பேர் இருக்கான்னு சொல்கிறாங்களே, என் பிள்ளைக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அப்புறமா அங்கே போயிட்டு நான் அங்கேருந்து இன்ஸ்பெக்டர் என்கிட்ட சொன்னார், பிரதர் நீங்கள் ரொம்ப ஆனஸ்ட்டு கேள்விப்பட்டான், அதனால் நீங்கள் வடக்கு கடத்துறேன்னா தெற்க போங்க, தெற்க கடத்துறேன்னா வடக்கு போங்க, நேராக போகாதுங்க, போட்டால் அவங்களை சுட்டுருவாங்க அப்படின்னு நெத்தியில் குண்டு பாய்ச்ச தழும்பு காட்டினார். இல்லை சார் நான் ரிட்டன் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி மைக்கிலே சொல்லிவிட்டு ஐ மெயின்டிங் அல்லின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் 7 மாதம் கழிச்சு தான் எனக்கு சம்பளம் கிடையாது. 2 மாதம் ஒரு ஆள் தொடர்ச்சியாக மருத்துவ விடுப்பில் இருந்தாருன்னா மெடிக்கல் போர்டுக்கு அனுப்புவாங்க, நிஜமாவே உடம்பு சரியில்லையா நடிக்கிறாரா அப்படின்னு. எதுவுமே சொல்ல கருணாநிதி. அதுக்கப்புறம் கருணாநிதி கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆன அப்புறமா தான் என்னை மெட்ராஸுக்கு எடுத்தாங்க. இதுதான் பழி வாங்கும் நடவடிக்கை. சரிதானா? நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஃப்ராடு பண்ணுற டாஸ்மாக ரைடு பண்ணால் பழி வாங்கும் நடவடிக்கை இருக்குது. நேர்மையான இருக்கிறவனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவனை குடும்பப்படுத்தி, அவன் குடும்பத்தை குடும்பப்படுத்தி அவனை குடும்பப்படுத்துகிறான் பார்த்தியா, அதுதான் பழி வாங்கும் நடவடிக்கை. நல்லா தெரிஞ்சுங்கப்பா, கழக கண்மணிகளை தெரிஞ்சுக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.